ஒரு உயிரை காப்பாத்துறதும் அந்த உயிரை தூக்கு தண்டனைக்கு ஒப்பு கொடுக்கறதும் நம்ம கையில இப்போ இருக்கு. காரணம், நம்மளிடத்துல இருக்கிற அந்த ஒரு ரூபா Nimisha Priya அப்படின்ற கேரளா நர்ஸை Yemen நாட்டில் தூக்கில் போடாம காப்பாற்ற முடியும். எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த காணொலியை பாருங்க. ஜூலை 16 தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுமா படாதா நம்முடைய கரத்துல இருக்கு. 8.5 கோடி Blood Money. இந்தியாவில் 150 கோடி மக்கள் இருக்காங்க. எல்லாரும் ஒரு ரூபா அனுப்புனா போதும். 8.5 கோடின்றது பெரிய காசு கிடையாது. ஒரு முயற்சி தான் எடுத்து பார்ப்போம். இந்த முயற்சியில நீங்களும் இணைந்து கொள்ளுங்க. Nimisha Priya இந்த பெயரை நீங்க நியூஸ் சேனல் எல்லாத்துலேயும் கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஜூலை 16 ஒரு மரண தண்டனைக்கான நாளை குறித்து வைத்திருக்காங்க. அதாவது நாளை தினம் ஒருவேளை அவர் இந்த உலகத்துல இருப்பாரா என்பது மிகப்பெரிய சந்தேகமா ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்படி என்னதான் பண்ணார் அவரு? இதோ இந்த காணொளி கட்டாயமா நீங்க பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா உங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா மரித்து போவது, மரணத்தை கொடுப்பது அப்படின்றது யாருக்கு தான் பிடிக்கும்? அவரை காப்பாற்ற நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் காப்பாற்ற முடியாமல் இருக்கார்களா, இல்லை காப்பாற்ற விருப்பம் இல்லாமல் இருக்கிறார்களா என்று தெரியல. ஆனால் ஒன்று, நாம கொடுக்கிற ஒரே வாய்ஸா, ஒரே சத்தமா நாம எழுப்புகிற இந்த சத்தம் கட்டாயமா Yemen-ல் இருக்கிற அரசாங்கத்தின் கதவுகளை உடைக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நாம் ஒருவருக்கு கை கொடுக்கும் பொழுது நம்முடைய சூழ்நிலையிலே தேவன் நமக்கு கை கொடுப்பார். யார் இந்த Nimisha Priya? யார் இவர்? இவர் ஒரு கேரள நாட்டை சார்ந்த ஒரு பெண்மணி. 2017 தலால் அப்துல் மக்தி அப்படின்ற ஒரு மனிதனை கொலை செய்த குற்றத்திற்காக சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். யார் இந்த தலால் அப்துல் மக்தி அப்படின்ற ஆள் அப்படின்னா, அவருக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு? 2017 சிறையில் அடைக்கப்பட்ட இந்த நிமிஷா பிரியாவிற்கு 2020 ஆண்டு மரண தண்டனை விதித்து அந்த அரசாங்கம், அந்த நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அந்த மரண தண்டனை தள்ளி போய் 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 இப்பொழுது 2025 நாளை மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று முடிவுக்கு வந்திருக்காங்க.
ஏன், என்ன காரணம், எதனால் இவர் மீது இப்படிப்பட்ட ஒரு பழி அல்லது இந்த கொலை பழி சுமத்தப்பட்டிருக்கு? இவர் கொலை செய்தாரா? ஏமன் நாட்டுல ஒரு மருத்துவமனை துவங்க விரும்பி இருக்கிறார் இந்த நிமிஷா பிரியா. ஆனால் ஒரு இந்தியர் ஏமன் நாட்டு சட்டத்தின் பிரகாரமாக மருத்துவமனை துவங்க முடியாது. அதனால அந்த நாட்டின் சார்ந்த ஒரு பிரஜையை தன்னோடு பார்ட்னராக கூட்டி அங்க ஒரு மருத்துவமனையை சிறிதளவில் ரெண்டு பேரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி துவங்கி இருக்காங்க. இவரிடத்துல இருக்கிற அதீத திறமையும் அந்த நாட்டின் பிரஜையின் இடத்துல இருக்கிற அந்த தேசத்தின் அதிகாரமும் இரண்டுமே இவர் ஒரு இவருடைய கனவாகிய மருத்துவமனை துவங்க உதவி இருக்கு. ரெண்டு பேரும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நல்லதா போயிட்டு இருந்துச்சு. சில நாட்களிலேயே அவர் அந்த நாட்டு பிரஜைன்றதுனால கொஞ்சம் அட்வான்டேஜா எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் போட்ட எந்த பணத்துக்கும் லாபத்தை கொடுக்க மறுத்துட்டார். கேட்கும் பொழுது அவர் தன்னுடைய பாஸ்போர்ட்டை எடுத்து வைத்து விட்டு இவரை மிரட்ட ஆரம்பித்திருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் செஞ்சிருக்காரு என்று இந்த செய்தியின் வாயிலாக நாம் தெரிய வருகிறது. அது மாத்திரமல்ல, அந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்டினுடைய உச்சக்கட்டமா இவர் இனி இவரோடு நாம இருப்பது சரியில்லை, இந்த இடத்துல வாழ்வது சரியில்லைன்னு சொல்லி இவரிடத்துல இருந்து, அதாவது அந்த மனிதன் இருக்காரு இல்லையா, அந்த மனிதன் பேர் என்ன, தலால் அப்துல் மக்தி அப்படின்ற அந்த வாலிபன் தான் அந்த பையன். அவனிடத்துல இருந்து தப்பிச்சிடணும்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு இன்ஜெக்ஷன் மயக்க மருந்து போட்டிருக்காங்க. அந்த மயக்க மருந்தினுடைய அளவு அதிகரிச்சனால அவருக்கு மரணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த மயக்க மருந்து போட்டு மரித்து போனதுனால இவங்க கொலை வழக்குல கைது செய்யப்படுறாங்க. 2017ஆம் ஆண்டு. 2020ஆம் ஆண்டு தூக்கு தண்டனையை அரசாங்கம் அவங்களுக்கு விதிக்குது. இப்போ உலகம் எங்கிலும் இருக்கிற அநேக நாடுகளுக்கு நாம் எங்க பயணம் போனாலும் அந்த நாட்டின் சட்டத்திற்கு நாம் கீழ்ப்படிந்துதான் ஆகணும். நாம நம்ம நாட்டை போல எல்லா இடத்துலையும் வாழ முடியாது. அந்த நாட்டின் சட்டத்துக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து அதன் சட்டத்திற்கு நாம் அடிபணிந்து தான் வாழ வேண்டும். அப்பொழுது அவர்கள் நாட்டு பிரஜை கொல்லப்பட்டதுனால இவர்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர்கள் என்ன ஒரு சாட்சி சொன்னாலும் நியாயம் பேசினாலும் தன் நாட்டு பிரஜைக்காகத்தான் எந்த ஒரு நாடும் பரிந்து பேசும். அப்படி தன்னுடைய நாட்டு பிரஜை இறந்ததுனால இப்பொழுது மரண தண்டனை நிறைவேற்றப்பட்ட பிறகும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன வாய்ப்புனா பிளட் மணி. பிளட் மணி என்றால் என்ன அப்படின்னா, அதாவது இந்த தலால் அப்துல் மக்தி குடும்பம் அப்படின்றது எங்க இருக்குன்னா ஒரு சின்ன கிராமத்துல வசித்து வராங்களாமா, ஒரு கிராமத்துல. இப்போ ஏமன் நாட்டுல சரியா அப்படின்ற ஒரு சட்டம் அவனில் இருக்கு. சரியா சட்டம். இந்த சட்டத்தின் பிரகாரமாக நீங்க ஒருவேளை இப்படி ஒரு கொலை வழக்குல நீங்க சிக்கி கொண்டாலும், இந்த கொலை செய்திருந்தா ஏதோ ஒரு பிரச்சனையா இருந்தாலும், ஒருவேளை சட்டம் உங்களுக்கு மரண தண்டனை கொடுத்துரும். ஒருவேளை வாய்ப்பு இருந்து அந்த குடும்பத்தினர், அந்த சகோதரனை இழந்த ஒரு குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த குடும்பத்தினர் ஒருவேளை இரக்கப்பட்டு இல்லை நான் அவர்களை மன்னிக்கிறேன்னு சொன்னனா அந்த குடும்பத்திற்கு அந்த மரணத்திற்கு ஈக்குவலா நீங்க பணத்தை ஈடாக கொடுக்கணும். அதுக்கு பேரு தான் பிளட் மணி. அப்ப இந்த தலால் அப்துல் மக்தி அப்படின்ற குடும்பத்தினர் எங்க இருக்காங்கன்னா ஒரு கிராமத்துல இருக்கிறதுனால நாம நேரடியாக போய் அவர்களை தொடர்பு கொள்ள முடியாது. இந்த சூழ்நிலையில அவர்களிடத்துல சொல்லும் பொழுது அவர்கள் இந்த அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னா $1 மில்லியன், அதாவது இந்திய மதிப்பில 8.5 கோடிய அவருக்கு பிளட் மணியா நீங்க வழங்கணும்னு சொல்லியிருக்கு. இப்போ அதற்காக 2017 கேஸ் ஸ்டார்ட் ஆகி 2020 வரைக்கும் அந்த கேஸ் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு குழுவை அமைத்து அந்த Nimisha Priya ஃபவுண்டேஷன் ஒரு குழுவை அமைத்து அது பணத்தை கலெக்ட் பண்றாங்க. ஆனா இன்னுமே சேர்க்க முடியல அந்த பணத்தை. அந்த பணத்தை கலெக்ட் பண்ண முடியல அவங்களால மொத்தமா. அவங்களுடைய லாயர் அங்க இருக்கிற ஏமன்ல இருக்கிற லாயர் கலெக்ட் பண்றாரு, அவங்களால கலெக்ட் பண்ண முடியல. ஆனா இன்றைக்கும் வாய்ப்பு இருக்கு. அதாவது நாளை மரணம், அதாவது ஜூலை 16 நாளை தினம் மரண தண்டனை விதிக்கப்படலாம். இப்போ இந்திய அரசாங்கத்துக்கிட்ட முறையிட்டு இருக்காங்க. நம்மளுடைய கோர்ட்ல அந்த கேஸ் வந்திருக்கு. அவருடைய தகப்பன் தாய்மார் அங்கிருந்து கேரளால இருந்து ஹெல்ப் கேட்டிருக்காங்க. இப்ப இந்திய அரசாங்கத்தின் நிலை என்ன அப்படின்னா, அரசாங்கம் கிட்டத்தட்ட இந்த 17ல இருந்து 20 வரைக்கும் அந்த மரண தண்டனையை நிறைவேற்றக்கூடாதுன்னு எல்லா முயற்சிகளையும் எடுத்திருக்கு. அதே சமயத்துல ஏமன் நாட்டை குறித்து நாம தெரிஞ்சுக்கணும்னா அங்க 3 குழுக்கள் இருக்கு. அது ஒரு அரசாங்கம் கிடையாது. அங்க 3 குழுக்கள் அரசாங்கமா இருக்கு. அங்க கிளர்ச்சியாளர்களால அந்த நாடு ஆளப்படுறதுனால இந்த ஹவுதி அப்படின்ற ஒரு கிளர்ச்சியாளர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு இந்தியாவின் மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் ஒரு மரியாதையும் இருக்கிறதுனால இந்திய கவர்மெண்ட் அதை நிறைவேற்றக்கூடாது என்று சொல்லி சொன்னதுனால அவர்கள் அந்த காரியத்தை தள்ளி வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்ற செய்திகள் நமக்கு கிடைக்குது. இப்போ 8.5 கோடியை நம்மளால கொடுக்கவே முடியாதானா அது பெரிய பணமே கிடையாது. கட்டாயமா கொடுக்க முடியும், கட்டாயமா கொடுக்க முடியும். பல லட்சம் கோடி ரூபாய் ஏமாத்திட்டு ஃபாரின்ல போய் உட்கார்ந்துட்டு இருக்கவனுக்கு நம்ம ஊர் பேங்க்கு சாதாரணமா கடனை கொடுத்துட்டு அதை கேன்சல் பண்ண முடியுதுன்னா ஒரு செவிலியரை காப்பாத்த கட்டாயமா முடியாதானா முடியும். ஏன் கேரள அரசாங்கத்தினால முடியாதா? கேரள அரசாங்கத்துக்கிட்ட பணமே இல்லையா? முடியும். பணம் இருக்கு, ஆனா மனம் இல்லை என்பதுதான் மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. ஆனா நாம் நம்பிக்கையோட காத்து கொண்டு இருக்கலாம். நாளைய தினம் தேவனுடையது, கடவுளுடையது. நம்மளுடைய நம்பிக்கை என்னன்னா, இந்த உலகம் கைவிடலாம், அரசாங்கம் கைவிடலாம், நாமெல்லாம் நம்ம கைவிடலாம். ஆனா கடவுள் கைவிடுவது கிடையாது. ஒருவேளை ஆண்டவருக்கு அது சித்தமா இருந்தா அவர்களை மரணத்துக்கு ஆண்டவர் ஒப்பு கொடுக்கட்டும். ஆண்டவருக்கு சித்தம் இல்லைன்னா அவர்கள் அந்த மரணத்திலிருந்து தப்பிக்க உதவி செய்யட்டும். எப்படி உதவி வரும்? ரெண்டு காரியத்துல வரும். ஒண்ணு, அந்த குடும்பத்தினர் அவர்களை மன்னிப்பது, நிமிஷா பிரியாவின் கிரியையை காரியத்தை மன்னிப்பது. ரெண்டாவது, பிளட் மணியை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை அங்கிருந்து ரிலீஸ் செய்வது. இந்த ரெண்டே வாய்ப்பு தான் இருக்கு. இன்னும் சில அவர் தான் இருக்கு. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 20 மணி நேரம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நாளை தினம் துவங்க. அந்த நாளை தினம் துவங்கிருச்சுன்னா அது கடவுளுக்கு சித்தமானது. கடவுள் தான் அவரை காப்பாற்றுவாரா காப்பாற்றுவதில்லையா என்பதை நம்ம பார்க்கவிருக்கிறோம். இந்த காணொளி உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்கு மாத்திரமல்ல, உங்களுடைய சப்போர்ட்டை தேடியும் ஒரு காணொலியா பதிவிடுறோம். One God மூலமா அநேகர் பிரச்சனையில இருக்கும் பொழுது அது அவர்களுக்கு குரல் கொடுப்பதிலே உண்மையும் உத்தமமாக நாம காணொலிகளை பதிவிடுறோம். இப்ப கூட இந்த காணொலியை ஒரு ஜெபமாகத்தான், அதாவது அவர்களுக்காக அவங்க குடும்பத்திற்காக ஒரு ஜெபத்தை போல இந்த காணொலியை பதிவிடுறோம். ஒரு ஆத்மா அழிந்து போவது யாருக்குமே பிரியம் இருக்காது. நம்ம நாட்டிலிருந்து போய் மற்ற நாட்டில சிக்கி கொண்டு என்ன பிரச்சனையை அனுபவிச்சாங்களோ கடவுளுக்கு தான் தெரியும். அவங்க திரும்பி வரணுன்றதுதான் எங்களுடைய விருப்பமும் உங்களுடைய விருப்பமும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து 1 ரூபாய் கொடுத்தா கூட 8 கோடி ரூபான்றது பெரிய விஷயம் இல்லை. 150 கோடி மக்கள் இருக்கிற இந்த இந்திய தேசத்துல எல்லாரும் 1 ரூபாய் அனுப்பி வச்சா போதும், 8 கோடின்றது எவ்வளவு சின்ன காசு பாருங்க. ஆனா மனமில்லை. நான் அனுப்பி வைக்கிறேன், நீங்களும் அனுப்பி வைப்பீங்களா? அந்த பிளட் மணியை கொடுத்து ஒருவேளை அவர்கள் காப்பாற்றப்பட்டா இனியாவது அப்படிப்பட்ட இடத்துல நாம வெளிநாட்டுக்கு போகும் பொழுது சில தவறுகளை செய்யாமல், காசுக்காக சில காரியங்களை செய்யாமல், நமக்காக ஆண்டவர் ஒரு அழகான நாட்டை கொடுத்திருக்காரு இந்தியா. இங்க நாம் நம் உழைப்பை கொடுப்போம். இந்த இந்தியாவுக்கு நம்முடைய அறிவை பயன்படுத்துவோம். இந்தியாவிற்காக நாம் வாழுவோம். நமக்காக ஒரு தேசம் இருக்கும் பொழுது நாம் ஏன் மற்ற தேசத்துல போய் பணத்துக்காக செய்யணும்? இந்த வாய்ப்புகள் எல்லாருக்கும் கிடைக்கிறதுல, கிடைச்ச வாய்ப்புகள் இப்படிதான் தவறாக பயன்படுத்தப்படுது. இந்த காரியத்துல உங்களுடைய உதவியை தேடி One God இந்த காணொலியை பதிவிடுது. ஒருவேளை நீங்கள் உதவி செய்ய விரும்பினீங்கன்னா உடனடியாக நிமிஷா பிரியா ஃபவுண்டேஷன் Yemen போட்டீங்கன்னா வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதுல போய் உங்களுடைய 1 ரூபாயை அனுப்பி வைக்கும்படிக்கா அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு பெரிய ஒரு முயற்சி தான். இந்த முயற்சி எத்தனை பேர் பார்க்க போறீங்கன்னு தெரியல, ஆனா நம்பிக்கை இருக்கு. நாளை தினம் 16 ஜூலை மரண தண்டனை நிறைவேற்றப்படாது, நாம் அவங்களை எப்படியோ காப்பாத்திடுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாம அவங்களுக்கு செய்யறோம், நாளைக்கு நமக்கு யாரோ ஒருத்தர் செய்வாங்க. God bless you. I am Roshan Chan. God bless you.